ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பெயிண்டிங் ஒர்க்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கு. புது வீட்டில் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரூமுக்குள்ளே வந்து பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு ரூம்லேருந்து ஆரம்பித்தாங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நாங்கள் ஒயிட்டே அடிக்க சொல்லிட்டோம். என் பையன் ஒயிட்டு தான் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டான். சரின்னு ஒயிட்டே அடிக்க சொல்லியாச்சு. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த கலர் தான் ஆல்ரெடி இருந்தது. பாருங்கள், செவரெலாம் பாருங்கள் எவ்வளோ மோசமாக கண்டிஷனில் இருக்குது. அதனால தான் சரி நம்ம ஒரு டைம் பெயிண்ட் வச்சுருவோம் அப்படின்ட்டு தான் நாங்கள் பெயிண்ட் வச்சிட்ருக்குறோம். எல்லா இடமுமே நாங்கள் ஒயிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் வைக்கிறோம். வேறு எந்த கலருமே வைக்கல. ஒயிட்டே நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால வேறு எந்த கலர் டிசைன் எதுவுமே கிடையாது. ஃபுல்லாகவே ஒயிட்டே அடிக்க சொல்லிட்டோம். ஒயிட்டுமே நல்லா தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. சரி அதனாலே ஆனால் என்ன செவுத்துல கரை பிடிக்காமல் நம்ம பார்த்துக்கணும். அதுதான் முடிஞ்ச அளவுக்கு செய்யணுமே தவிர மற்றபடி எல்லாமே சூப்பராக அடித்து கொடுத்துட்டாங்க. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த ரூமில் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ சின்ன சின்ன வேலை தானே நம்மளே செஞ்சிடலாம் அப்படின்னு பார்த்தாக்கா நல்லாவே இழுத்துக்கிட்டு போகுது ஃப்ரெண்ட்ஸ். அந்த வேலை பார்க்குறதுக்கு ரொம்ப சிரமமாக தான் இருக்குது. சின்ன வேலைன்னு நினச்சி கையை வைக்கிறோம். பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே இதை செஞ்சால் அதை க கரெக்ஷன் பண்ணணும், அதை கரெக்ஷன் பண்ணணும், அப்படியே ஒவ்வொன்றா இந்த வீடே ஃபுல்லாக இப்போ நாங்கள் தான் கரெக்ஷன் பண்ணிக்கிட்டு ஆல்ட்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது எதனாலங்கிறதையும் நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு வீடியோவிலையும் இதே தான் சொல்லிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக அது என்ன காரணங்கிறது, நான் எதுக்காக இந்த வீட்டுக்காக இப்போ வர்றேன், இப்போ இருக்கிற வீட்டை விட்டு எதுக்கு இங்கே வர்றேங்கிறது உங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்கிறேன் அடுத்த வீடியோவில். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பெயிண்டிங் வேலையெல்லாம் சூப்பராக முடிச்சு கொடுத்துட்டாங்க. நான் ஃபுல்லாக ஒயிட்டே அடிக்க சொல்லிட்டேன். என் பையன் ஒயிட்டு தான் கேட்டான். அதனால் சரி ஒயிட்டே அடித்து கொடுத்துருங்கன்ட்டேன். ஏற்கனவே என்ன கலர் இருந்துச்சுங்கிறது நீங்கள் வீடியோலேயே பார்த்தா தெரியும். அதனால் ஃபுல்லாக ஒயிட்டே அடித்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியாச்சு. இது பார்த்திங்கன்னா டிவிக்காக வால் ஃபிட்டிங் பண்ணியாச்சு. பெயிண்ட் வேலை முடித்து வீடெல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கழுவி விட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ டஸ்ட்டாக இருந்துச்சு ஃபுல்லாக. அதனால் இதை பாருங்கள், இது வந்து பட்டியெல்லாம் பார்க்கல, சும்மா அப்படியே மேலே ஒயிட்டு மட்டும் அடிச்சு விட்டாச்சு. டெம்பரரியாக தானே இருக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு. இனிமேல் நான் வந்து கிச்சனில் ஜாமான் எடுத்துருந்ததெல்லாம் இதெல்லாம் கழுவி சுத்தமாக வைக்கணும். எல்லாமே டஸ்ட்டு படிஞ்சு கிடக்கு. அந்த போர்டுக்கும் பார்த்தீங்கன்னா அதே கலர் ப்ரௌன் கலரே அடிக்க சொல்லியாச்சு, அடித்து கொடுத்துட்டாங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ப்ரௌனே அடித்தாச்சு. ஆல்ரெடி ப்ரௌனில் தான் இருந்துச்சு. இந்த ஒரு டோர் மட்டும் ஒயிட் அடிச்சிருந்தாங்க, அதையும் சேர்த்து அடிக்க சொல்லியாச்சு. இதுமாதிரி பூஜை அறையும் வந்து நாங்கள் ரெடிமேடாக தான் வச்சுருக்கோம், தூக்கி வைக்கணும். இதுதான் பூஜை அறை, இந்த வீட்டில் உள்ள பூஜை அறை. இது எனக்கு பிடிக்கலைங்க பாருங்கள், ஆணிலாம் அடிச்சிருக்காங்க பாருங்கள். இது பிடிக்கலங்கிறதுக்காக தான் நான் அந்த பூஜை அறையை வந்து எடுத்து வச்சுருக்கிறேன்.
ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கழுவி விட்டுட்டேன். ஆனால் டோர்லாம் பார்த்திங்கன்னா சுமாராக தான் இருக்கும். இனிமேல் எல்லாமே நான் தான் க்ளீன் பண்ணி எடுக்கணும். இங்கே தான் தூக்கி வச்சுருக்கேன் பூஜாரே, நம்ம தூக்கி மேலே வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதை இங்கே பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். இது பாத்ரூம் டோரை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து நான் டோரே புதுசாகவே மாற்ற சொல்லிட்டேன். எனக்கு இது பிடிக்கவே இல்லை பாருங்களேன். இதை நான் சுத்தம் பண்ணி எடுக்கணும்னா சின்ன வேலையே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்குது. அதனால் எனக்கு இந்த டோரை மட்டும் மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இதை மாற்றலாமா இல்லை வேறு ஏதாவது போட்டு நம்ம கழுவி தேய்ச்சி எடுக்கலாமாங்கிறதும் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க எனக்கு. சும்மா சூப்பராக நான் அடிச்சிட்டாங்க. இந்த டோர்லாமே பாருங்களேன் எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். இது வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. இது கொஞ்ச நாளைக்கு அப்படியே இருக்கட்டும்னு விட்டாச்சு, நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. இந்த ரூம்லாம் இப்படி தான். நான் கழுவி விட்டேன், ஈரம் காயில் மாப்பு லைட்டாக போட்டிருக்கேன். அது மேலேயே கழுவி ஃபுல்லாக வந்து தண்ணி ஊற்றி அலசிட்டு அப்புறம் மேலே மாப்பு போட்டேன். இந்த பாத்ரூம் டோரையும் பாருங்கள், இதுவும் அப்படி தான் இருக்குது. எனக்கு ரெண்டு ரூம்லேயுமே அட்டாச்சாக இருக்குது பாத்ரூமு. ஆனால் டோர்லாம் பாருங்கள் எவ்வளோ மோசமான கண்டிஷனில் இருக்குது பாருங்கள். இதையுமே நான் மாற்றி ரெண்டையுமே மாற்றி கேட்டிருக்கேன். மாற்றி தரேன்னு சொல்லியிருந்தாங்க. நான் எப்போ மாற்றி கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. அது அதுக்கு எல்லாமே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், இப்படி தான் இருக்குது வீடு. ஃபுல்லாகவே ஒயிட்டாகவே அடிக்க சொல்லியாச்சு. பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறது எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வெளியில் வாசல்லாம் கழுவணும். இனிமேல் தான் திங்ஸ் எல்லாம் அள்ளிட்டு வரணும் ஃப்ரெண்ட்ஸ் அங்கேருந்து. இப்போ நான் கொஞ்சமாக சமைச்சு சாப்பிட்றதுக்கு மட்டும் பாத்திரம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அது மட்டும்தான் இங்கே இருக்குது, வேறு எதுவுமே எடுத்துகிட்டு வரல. இன்னும் இனிமேல் தான் எல்லா திங்ஸும் அள்ளணும். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறதே எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.